Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மானகிரி selvakumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் தெரியும், 2026 தேர்தல் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது. முக்கியமா பார்த்தோம்னா திமுக கூட்டணியில congress manickam tagore வந்து தொடர்ந்து வந்து போர்க்கொடியை தூக்கிட்டே இருக்காங்க. அது ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேண்ட மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. இதற்கு மத்தியில பார்த்தோம்னா நான் வந்து சாதி மதம் பார்க்காதவன் அப்படின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வந்தது வந்து தற்போது வந்து பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்கிறது. நான் வந்து யார்ட்டாவது காசு வாங்கியிருக்கேனா, ஏமாத்திருக்கேனா, ஏதாவது நான் பண்ணியிருக்கேனா எங்க சொல்லுங்க பாப்போன்ற மாதிரியான கருத்தை கூட வச்சிருந்தாங்க. புதுசா பாக்குறீங்க இந்த கருத்தை?
நானும் congress கட்சியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாநில பொறுப்புல இருந்தேன்.
ஓகே.
அது சம்பந்தமா இது சம்பந்தமா கருத்து சொல்றதுக்கு நான் முழு தகுதி படைத்தவனாகிறேன். அதாவது congress கட்சியில செல்வ பெருந்தகையோட இணைந்து நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செயல்பட்டுருக்கேன். அவர் வந்து தாழ்த்தப்பட்டோர் பிரிவோட தலைவராகிறாரு. என்ன மாநில அமைப்பாளராக நியமிக்கிறாங்க. இந்த manickam tagore வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போயும் அது சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு அனுமதி கோர்றேன், ஒரு மரியாதை நிமித்தமா. அவர் சொன்ன வார்த்தை, நீங்களாம் என்னை வந்து பார்க்கக்கூடாது, நீங்க பார்க்கறதா இருந்தா கிறிஸ்தவன் ஒருத்தர் இருக்காரு, அவர் உங்களுக்கு எல்லாமே பண்ணுவாரு, எனக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் அந்த மாணிக்கம் தாகூரோட பதில் எனக்கு அமைஞ்சிச்சு.
கிறிஸ்டோபர்னா யாருங்க சார்?
அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் தேசிய ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு அந்த எங்க அந்த congress கட்சியோட தாழ்த்தப்பட்டோர் அணியோட மாநில தலைவருக்கு உதவியாளர் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஒரு பதவியில் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா rahulgandhi ஐடி விங்ல இருந்தாலும் ஏதோ சொல்லி வருவார். மக்களை சந்திக்காதவங்க, மக்களோட தொடர்பே இல்லாதவங்க தான் காங்கிரஸ்காரங்க. யாரு இவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னாக்கா இந்த காங்கிரஸ்ல இருந்த அனுபவத்தை முழுசா சொல்றேன் நான். காங்கிரஸ் கேரியத்தில் தொண்டர்களே கிடையாதுங்க, தலைவர்கள் தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஃபாலோயர்னு வச்சுக்கிருவாங்க, ஒவ்வொருத்தனும் லாபின்னு வச்சுக்கிருவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்னாக்க இப்போ ஆருண் எப்படி வந்தாருனாக்க குலாம் நபி ஆசாத்னு ஒரு தலைவர் இருந்தான் பாருங்க, இப்போ அங்கே காங்கிரஸ்ல இல்லை, அவனோட ஃபாலோயர் அவனை பிடிச்சிக்கிறது. அவனுக்கு சென்னைக்கு வரும்போதெல்லாம் அவனுக்கு என்னென்ன பண்ணணுமோ எது எது பண்ணணுமோ பண்ணி அப்படி வாங்கி பதவி வாங்கிட்டு வந்ததே அத்தனை பதவியுமே அங்கிட்டு.
ஓகே சார்.
இப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த congress வந்து பார்த்தீங்கன்னாக்க எப்போ congress பத்தி பேச்சு வரும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான், தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பேச்சு வரும். எல்லா நேரங்கள்லையுமே பேச்சே வராது. இவன் என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பட்டியல சமூகத்துக்கோ இல்லை மற்ற பொது சமூகங்களுக்கு போராடி இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த யார் இந்த மாணிக்க தாகூர்? அவன்
பேசல manickam tagore திருப்பரங்குன்ற விஷயம் கூட பேசல, அவரோட தொகுதிக்கு உட்பட்டது.
அது அதாங்க, யார் அந்த மாணிக்க தாகூர்? சாதி வெறி பிடிச்ச ஒரு மிருகம். எப்படி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்க, சுதர்சன் ஆசியப்பன்னு சொல்லி ஒரு ஒரு எம்பி இருப்பார். அவரை கூட நீங்க செட்டியார் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவர் ஒரு கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து வழக்கறிஞராக போய் எங்க போறாரு? சுப்ரீம் கோர்ட்ல போய் பணியமர்த்தப்படுறாரு. அதன் மூலமா உள்ள வந்தவர் தான் நம்ம மாணிக்க தாகூர். இன்னும் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகி அவரு, இல்ல காங்கிரஸுக்காக போராடினாலா? அந்த மாணிக்க தாகூர் வந்து அதன் மூலமா பதவி பெற்று தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அங்க உட்காந்துக்கிட்டு அந்த லாபியை ஏற்படுத்திக்கிட்டு ஏமாத்தி congress ஏன் தோக்குது? மக்களை பத்தி நினைக்கவே இல்லை congress.
இவங்க பூராமே இந்த போறான் பாருங்க, இவங்க சொல்றதை கேட்டுட்டே இருக்கிறதுனால தானே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு தெரியல அடிமட்ட, இங்க வந்து அடிமட்ட தொண்டோட நிலை என்ன, இங்க நம்மளோட கட்சியோட உறுப்பினர்களோட நிலை என்னன்றது அவனுக்கு தெரியல. சொத்துக்கள் நிறைய இருக்குன்ற போது இவன் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இவனை மாதிரி ஆட்கள் அவனுக்கு வந்து பதிலாக பார்க்க வேண்டிய வேலை பார்த்து தொடர்ந்து பதவிகளை வாங்கிட்டு இன்னைக்கு பதவி இந்த திமுக மாதிரி கட்சிகளோட இணைஞ்சு இவன் குதிரை ஏறிக்கிட்டு அவன் பேசுற காசை வாங்கிட்டு இன்னைக்கு அவனுக்கு என்ன வந்துருச்சு? 3 தடவை எம்பி, 2 தடவை 3 தடவை எம்பி ஆகிட்டான். அதை விட்டுப்புட்டு அவன் மாமனார் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரு, அந்த ஆலாத்தூர் ரவி, அந்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வாங்கி கொடுத்தாரு. யாரு சீட்டு வாங்கி கொடுத்து தோத்து போயிட்டாரு.
Okay sir.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு congress கட்சி வந்து பேசுறாரு. அவர் congress கட்சியில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆள் manickam tagore. இதை வந்து congress தலைமை உணரணும். அதே போல அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் பூராமே congress கட்சி தலைவர்கள் பூராமே congress கட்சியோட கொள்கையை அதோட நடைமுறைகளை வந்து பின்பற்றாதவன் தான் காங்கிரஸ்காரனா இருக்கான் இன்னைக்கு. அதுல இந்த அதே இன்னொரு விஷயம் சொல்றேன், அதே தான் பாரத் நாச்சியப்பன் ஒரு வேட்பாளர் இருப்பான், அவனும் இவனோட சுத்தமா இருந்தேன் பாருங்க. இன்னைக்கு manickam tagore வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த manickam tagore இந்த கட்சியை வலுப்படுத்திருக்குமா இல்லையா?
ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல முக்குலத்தோர்னா எந்த கட்சியில இருக்காங்க? எந்த கட்சியில இருக்காங்க? ஒண்ணு திமுக, இல்லாட்டி அதிமுக.
திராவிட கட்சி.
இவர் எத்தனை பேரை வந்து கொண்டு வந்திருக்காரு? ஆனா இவருக்கு மட்டும் பதவி மட்டும் இவருக்கு. இதுல பெரும் பாவப்பட்ட சாதி எதுனாக்க தேவேந்திர குல வேளாளர்களே.
என்ன சார்?
அது இருக்கு. ஆமா, அங்க யாருமே இல்லையே, இப்ப பிரதித்துவமும் இல்லையே. நான் இருக்கிற வரைக்கும் நான் அப்பயே கட்சியில வந்து பட்டியல் வெளியிடத்தை பேசினேன். எனக்கும் selvaperunthagai க்கும் மிகப்பெரிய முரண்பாடு. அப்போத்தே அவர் சொல்றாரு, என்கிட்ட selvaperunthagai சொல்றாரு, உனக்கு என்ன லாபி இருக்கு உன் சாதிக்கு? அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னையோட நான் வந்தேன். ஏன்னா அந்த ஆதிராவிட சமூகத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க சென்னையை வந்து தலைமையா இருக்கும்போது அவருக்கு செல்வ செழிப்போட இருக்காரு. அவர் செய்ய வேண்டியதெல்லாம் எல்லாம் செய்யறாரு. அவர் ஏதாவது ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கிறாரு. அங்க ஜெயக்குமார் ஒருத்தர் இருக்காரு எங்க தலைமையில. எங்களுக்கு யார் இருக்கா எந்த கட்சியில? இங்க இருக்கக்கூடிய விசில் அடிச்சு, அதாவது இங்க எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க பூரா தனியா போய் அங்க போய் சமூகமா போய் உட்காந்துக்கிட்டு எத்தனை பேரை நாங்களும் கொண்டு போயிருக்கோம். அந்த ஆளுமை திறன் நிலையில இன்னைக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க அவரோட திறமையை பயன்படுத்தி ஏதோ ஒரு வகையில வந்து தலைவரா வந்துட்டாரு. அவரை வந்து பாத்தீங்கன்னாக்க சாதி ரீதியா இவர் எப்படி ஏற்றுக்கொள்வாரு? யாரு manickam tagore இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசுறாரு. அவர் வேற ஒண்ணுமே இல்லை, நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவரோட செல்வாக்க, அவரோட கட்சியோட செல்வாக்க வந்து பாத்தீங்கன்னா அவர் தனிச்சு நின்று ஜெயிச்சு அவர் காட்டினாராக்க அவரை ஏத்துக்கலாம். தலைவராக இருக்க கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஆள் manickam tagore. தென் மாவட்டம், அதாவது ஒரு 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 நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் என்ன வேலை பணி செஞ்சிருக்காரு? அவரு என்ன பணி செஞ்சிருக்காரு? சாதி வெறியின் உச்சம் அந்த ஆளு.
ஓகே சார், இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சட்டமன்ற தேர்தல் selvaperunthagai அவங்களுடைய தலைமையில வந்து இந்த congress வந்து மீண்டும் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாதுன்றக்காக அவங்க பண்றாங்களா? ஒருவேளை வந்து தாவைக்கோட கூட்டணி வைக்கிறாங்களா? உண்மையில உங்களுக்கு தெரியும் congress உடைய தலைமை பொதுச்செயலாளர் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதை தீர்த்து வச்சிருக்காங்க.
அதாவதுங்க இங்க பாருங்க, congress கட்சியில நான் பயணிச்சதுனால சொல்றேன், congress கட்சியை வலுப்படுத்தணும், congress கட்சியை மக்கள் மத்தியில கொண்டு போகணும், திரும்ப ஆட்சியை பிடிக்கணும் எண்ணம் எந்த ஒரு தலைவருக்குமே கிடையாது. ஆணித்தரமா சொல்லுவேன்.
அப்படி எண்ணம் இருந்திருந்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கள அளவுல மக்களை சேர்த்து மக்களை சேர்ந்து கள போராட்டம் அந்த அளவுக்கு போவானே தவிர, இவன் வந்து டெல்லியிலையும் சென்னையிலேருந்து இவங்களை நின்றுக்குருவாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்க? காங்கிரஸ்காரனை பூரா பார்த்தீங்களா? இதை பூராமே அவன் பழுத்த பணக்காரங்க, அதாவது கொளுத்த பணக்காரங்க அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. கொளுத்த அவன் அதே நிலையில இருக்கவன்.
அண்ணையா இருக்க. ஆமாம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் அதே சொல்லல, அவனுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிறந்த நாளுக்கு வால் போஸ்ட் அடிக்கிறவன், சூர விளம்பரம் எழுதுறவன், இப்படியே போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுல தாழ்த்தப்பட்ட ஒரு பிரிவு ஒன்று இருக்கு. அது அவங்க தான் ஒரு அந்த பையன், ஒரு பையன் இருக்கார் ரஞ்சன் குமார்னு சொல்லிட்டு, அவர் வந்து சென்னையில மட்டும்தான் அரசியல் பண்ணுவார்.
ஓகே.
சென்னை டெல்லி தான். அவர் அங்க போய் அவருக்கு தகுந்த மாதிரி பண்ணி இங்கே அதை விட்டு வெளியே வரவே மாட்டார். அவர் இங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ண மாட்டார். அப்படி பண்ணா சும்மா பேரளவுக்கு ஒரு உறுப்பினர்களை போட்டுட்டு அதே நடத்திக்கிட்டு இருப்பாரே தவிர, congress கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பணக்கார கட்சி, பணக்காரர்கள் மட்டும் இருக்க வேண்டிய கட்சி. அங்க இருக்க தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனோட ஃபாலோவர்ஸ், அதாவது அவனுக்கு வால் போஸ்ட் ஓட்டுறவே சோறு விளம்பரம் வச்சுவே ஓடி இருக்கும்போது இப்படி எலெக்ஷன் வரும்போது அதுதான் அந்த தேர்தல் நேரத்துல என்னன்ற குறும்பு ஏன் அடிச்சு மல்லு கட்டானாக்கா அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுக்குறாங்க பாருங்க, அது பூரா தலைவர் மூலமா தான் வரும். அதுல வரக்கூடிய அதாவது சட்ட ரீதியான 25 லட்சம் போக அதாவது மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேட்பாளர்களை ஏபிசின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த செலவு கணக்கு வருது பார்த்தீங்களா, அது பூராமே தலைவர் மூலமாக தான் அந்த பணப்பட்டுவாடா நடக்கும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்போ இந்த கூட்டணி கட்சிக்காரங்க பார்த்தீங்களா, அந்த கூட்டணி கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த செலவு தொகை மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. இப்படி காங்கிரஸுக்காரன் சீட்டு வாங்கிட்டானாக்க தோத்தாலும் ஜெயிச்சு சம்பாரிச்சு போயிடுவான் தேர்தலில். இதுக்குத்தான் நீங்க நல்லா கவனிக்கணும். தேர்தல் வரும்போதெல்லாம் இவன் அடிச்சு மல்லு கட்டுவான்.
ஆ.
எதுக்காக? வேட்பாளருக்காகத்தான். பதவி வாங்கினவன் எவனும் கீழே அதாவது அதாவது கள அளவுல வந்து இறங்கி வேலை பார்த்து அமைப்பை உருவாக்குனதாக சரித்திரமே கிடையாது. ஏதோ பேரளவுக்கு திமுக போன்ற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை பேரும், அதாவது பலமா இருக்குன்னு மாதிரி ஒரு பாரம்பரிய கட்சி தூக்கி சுமக்கிறது மட்டும்தான் உண்மைதான் தவிர அவங்களால ஒரு பயனும் இல்லை. இந்த manickam tagore மாதிரி ஆட்கள்லாம் காங்கிரஸுக்கு தகுதி இல்லாத ஆட்கள்.
இப்ப 2026 தேர்தல் இந்த மாதிரியான ஒரு நீங்க சொன்ன மாதிரி தூக்கி சுமந்துக்கு இருக்காங்க. அண்மையில உங்களுக்கு தெரியும் தேமுதிக கூட அந்த கூட்டணிக்கு வந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு சார் நினைக்கிறீங்க சார்?
அது மக்கள் கையில தான் இருக்குது. இப்ப இந்த இதுவரைக்கும் கள நிலவரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு பிரச்சனையே வரல. விஜய்னாங்க, விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கூட்டத்தை நம்பி ஏதோ அவர் ஒரு கனவுல இருக்காரு. அவர்லாம் அந்த அரசியலை ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடியாதுன்றது என்னோட கணிப்பு. அதன் பிறகு அதாவது இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிரணிகள் வந்து பாத்தீங்கன்னா வலுவில்லாத ஒரு சூழல் தான் இருக்கு. எதிரணிகள் வந்து ஒரு வலுவான ஒரு வலுவில்லாத ஒரு நிலை தான்.
ஓகே
ஒரு ஆட்சி மாறுறதுக்கான எந்த ஒரு இம்பாக்டும், அதாவது ஒரு எதிர் நிலவரம் எதுவுமே வந்து கண்ணுக்கு புலப்படலை இப்போதைக்கு. மேபி அடுத்து என்ன நடக்குதோ அதை பொறுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா கள நிலவரம் மாறும். இது வரைக்கும் அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கருத்து கணிப்பு பூரா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும்ன்றதை எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே சார். இப்போ உங்களுக்கு தெரியும் காங்கிரசினுடைய தேசிய தலைமை வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்தி திமுகவுக்கு எதிராகவோ ஆட்சியில் பங்கு இந்த மாதிரியான விஷயங்களை பேசினாவோ கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்னு ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. இது மாணிக்கம் தாகூருக்கு பொருந்துமா? 2 நாளா அமைதியா இருக்காங்க, எப்படி பார்க்கலாம் அந்த இதெல்லாம்?
அதான் சொல்றேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைமைக்கு கட்டுப்பட்டவன் எவனும் கிடையாது. தலைமைன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வேற. அவன் ஒவ்வொருத்தன் தலைமையின் கீழே இயங்குவாங்க. அவன் அங்கே ஒரு லாபி வச்சிருப்பான், அதை வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கானே தவிர கட்சி வந்து பார்த்தீங்கன்னா Congress கட்சியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை சில சாதாரண மக்கள் போய் அங்கே போய் பதவி பெற்ற முடியாது, பெருசாக சாதிச்சிட முடியாது. அது இந்த நேரத்தில் வந்து கூட்டணி இல்லாமல் நின்றாதானே இந்த கட்சியோட வலிமை தெரியும்.
ஆமாம்.
அது நிற்கிறதுக்கு உண்டான எந்த முயற்சியுமே Congress கட்சி எடுக்காது. கூட்டணியோட தான் இருக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணும்.
ஓகே சார், நன்றி.
நன்றிங்க.